மனித குரங்கிலிருந்துதான் முழுமையான மனிதன் வந்தான். அதற்கு முன்பு பல வகைகள் இருந்துள்ளது. அதை எப்படி தீர்மானித்தார்கள் என்றால் எலும்புக்கூடை வைத்துதான். முத முதல்ல நிமிர்ந்து நடக்க ஆரம்பித்தான். குனிஞ்சிக்கிட்டே போனவன் நிமிர்ந்து நடக்க ஆரம்பித்தான். அதை ஹோமோ எரக்டஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஹோமோ சாப்பியன்ஸ் ஒரு வகை சொல்லுவாங்க. நியாண்டர்தால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த நியாண்டர்தால்ஸ் பற்றி ஒரு ஆவணப்படத்தை கேட்டேன். காணொளி தான், வீடியோ தான். எப்படி அவன் வந்து ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிட்டான், எலும்பை எடுக்கிறான், அதை உடைக்கிறான், அதுக்கப்புறம் அதுலேருந்து எப்படி தீ வருது, ஒன்றோட ஒன்று உராய்ஞ்சு நம்ம சொல்லுவோம், அது ஒன்றோட ஒன்று படும்போது அதுலேருந்து தீ வருது. பச்சையாக சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவன் அதுலேருந்து வெந்த கறியை சாப்பிட ஆரம்பிக்கிறான். அது முழுக்களுமே நியாண்டர்தால் தான். எந்த காலம் என்று அவர்கள் கணித்தார்கள் என்றால் ஒரு லட்சம் வருடங்களுக்கு முன்பு. அதற்கு முன்னாடி நான் சொல்கிற அத்தனையுமே அந்த மனித குரங்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அவனுடைய காலம் இன்னும் முன்னாடி இருக்கும், மூணு லட்சம் வருஷமா அல்ல அதற்கு முன்பாலும் இருக்கலாம். இது எல்லாமே எப்படி நமக்கு தெரிய வருகிறது என்றால் பரிணாம கொள்கை, எவல்யூஷன் தியரி, படிப்படியாகத்தான் உயிரினங்கள் தோன்றின என்பது. முதன் முதலில் பூமி எங்கிருந்து வந்தது என்று விஞ்ஞானிகள் ஆராய்ந்தார்கள். அது சூரியனிடம் இருந்துதான் வந்தது. அது கூடவே இந்த சந்திரனும் வந்ததாக சொன்னார்கள். ஏனென்றால் அந்த சூரியன் வந்து அதனுடைய அளவு, சூரியனை பார்க்கும்போது பூமியோட அளவு சூரியனோட அளவு பத்து மடங்கு பெருசாக இருக்குது. அதனுடைய ரேடியேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த கதிர்கள் இன்று அது பூமியை சூடுபடுத்துகிறது. அதனால்தான் நமக்கு துணிகள் எல்லாம் எளிதாக காய்ந்து விடுகிறது.
அது நேர்கோட்டில் வரும்பொழுதுதான் கிரகணங்கள் நடக்கிறது. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என்று இதை நமக்கு கண்கூடாவே பார்க்கிறோம். அது அதுபோல பௌர்ணமி பௌர்ணமி அப்படியே தான், நோ சந்திரன் அப்படியே தான் இருக்கு. அது சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஒளியை தான் எடுத்து அது வெளியிடுகிறது. அது சுழல்றதுனால, சுத்துறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தேய்பிறை வருது. அதுக்கப்புறம் அமாவாசை, அதுக்கப்புறம் வளர்ப்பிறை, இப்படித்தான் வந்து நடக்குது. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்மளை பாதிக்கக்கூடியது இந்த சூரியனும் மட்டுமே. பூமி தான் எல்லா உயிரினங்களும் இருக்கக்கூடிய ஒரு வாழக்கூடிய தகுதியுள்ள ஒரு இடம் பூமி தான். அப்போ அந்த மனிதன்லாம் எவல்யூஷன் படி வந்தபோது அவனுக்கு எந்த விதமான மதங்களும் இல்லை. கடவுள் என்று தற்காலத்தில் நம்பக்கூடிய அப்படி யாருக்குமே தெரியாது, அவனுக்கு தெரியாது. இன்றளவும் பல தீவுகளில் மனிதர்கள், பழங்குடிகள் வாழ்கின்றனர். அவர்களுக்கு கடவுள் பற்றி தெரியாது. இதெல்லாம் கதைகளை வைத்து பிற்காலத்தில் புராணங்களை வைத்து கொண்டு வந்த விஷயங்கள்தான். ஏனென்றால் அவர்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான். அதை பின்னோக்கி போக மாட்டார்கள். சொன்னால் உண்மை வெளிப்பட்டுவிடும், குட்டு வெளிப்பட்டும் என்று சொல்வார்களே, அப்படித்தான். அதனால்தான் இன்று மக்கள் பெரும்பாலானவர்கள் கடவுள் இருப்பதாக நம்புவார்கள். அதற்கு முக்கிய காரணம் மதங்கள் தான். ஒரு ரெண்டா ரெண்டு ரெண்டாயிரத்து ஒரு ஐநூறுக்கு முன்படி எந்த மதங்களுமே கிடையாது. பிற்காலத்தில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது. ஆனால் தமிழ் மொழி இருந்தது. எப்படி தமிழ் மொழி இருந்தது என்றால், அது கீறினார்கள், பாறையில் கீறினார்கள். இப்போ கீழடி நாகரிகத்தில் அங்கே ஒரு ஆதன் என்ற எழுத்தும் அங்கே கிடைக்கிறது. அதனால்தான் தமிழர்களுடைய வாழ்வு, வாழ்வியல், பண்பாடு இதையெல்லாம் நமக்கு கீழடி நாகரிகத்தில் பூமியை தோண்டிய பொழுது கீழடி என்ற இடத்தில், அது வைகை நாகரிகம் என்று கூட சொல்வார்கள், அந்த பகுதியில்தான் அவர்கள் பல இடங்களில் ஆராய்ந்து தோண்டி எடுத்து அங்கே கிடைத்த பொருள்கள் என்ன என்ன, அது கிட்டத்தட்ட ஐந்து மீட்டர் ஆழத்திற்கு, ஐந்து மீட்டர் என்றால் கிட்டத்தட்ட பதினஞ்சு அடி ஆழத்திற்கு குழி தோண்டி அங்கே என்னென்ன எத்தனை ஒரு இரநூறு குழிகள் தோண்டியுள்ளார்கள். அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்பவர் அவர்கள் இதற்குத்தான் அதை பற்றி தோண்ட வைத்து அந்த குழிகளில் என்ன கிடைத்தது, அதனுடைய அடுக்குகள், தண்ணீர், அதாவது ம ம மண்ணின் அடுக்குகளை வைத்து அவர் காலத்தை ஆராய்ந்தார். அதுக்காக கார்பன் டேட்டிங் என்று அதை எடுத்து அனுப்பி அது சுமார் இன்றைய காலத்திற்கு மூவாயிரத்தி ஐநூறு வருடம் என்று அறிய வந்துள்ளது. அந்த கார்பன் டேட்டிங் படிதான் கரிம பகுப்பாய்வு. அதற்கு முன்பு மனிதர்கள் இருந்திருக்கிறார்கள். இரண்டு விதமான இடங்கள், ஒன்று புதைப்பிடங்கள், இரண்டாவது வாழ்விடங்கள். புதைத்த இடங்கள் எல்லாமே ஒன்று மேலே ஒன்று வைக்கிறது இல்லை. இன்றைக்கி ஒரு இடத்துல புதைச்சிட்டாங்கன்னா அடுத்த இடத்துல புதைப்பாங்க. வாழ்வியல் இடங்கள்னால் இந்த மண் மேலே மூடிடும். இப்படித்தான் பல அடுக்குகள் வந்து அதை கீழே தோண்டும் பொழுதுதான் நமக்கு இந்த பல உண்மைகள் தெரிய வருகிறது. அந்த கீழடி நாகரிகத்தில் மனிதர்கள் வாழ்ந்துள்ளார்கள். அவர்கள் பயன்படுத்திய பொருள்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கிறது. ஆனால் நாம் கடவுள் என்று சொல்லக்கூடிய எந்த விதமான ஆதாரம் உள்ள பொருள்கள் எதுவுமே கிடைக்கவில்லை. அதனால்தான் மனிதனுடைய நாகரிகத்தில் அவன் வாழ்ந்த காலத்தில் கடவுள் என்று எதுவுமே இல்லை. நான் த சற்று முன்பு சொன்னேன், நியாண்டர்தால் ஒரு லட்சம் வருடங்களுக்கு முன்பு. இதையெல்லாம் யாரும் தெரிந்து கொள்வதில்லை. அதுதான் ஒரு வேதனைக்குரிய விஷயம். அது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருப்பதால் அதற்கு யாருமே சர்ச்சைக்கு போவதில்லை. நம்புனா நம்பிட்டு போட்டுமே, நமக்கு என்ன, இல்லைன்னு சொன்னாலும் ஓகே, இருந்தாலும் ஓகே, அதனால் நமக்கு என்ன அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கு தான் இன்றைய எல்லோரிடத்திலும் இருக்கிறது. என்று அரசு அதை ஆதரிக்கிறது. ஒன்றிய அரசு இதையெல்லாம் நம்முடைய நாகரிகத்தை, கீழடி நாகரிகத்தை மறுக்கிறது, ஆதாரம் கேட்கிறது. என்ன செய்ய முடியும்? ஆட்சி மாறினால்தான் இதெல்லாம் வெளியே வரும். உலகமே ஒத்துக்கொண்டது, ஆனால் இவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால் யாருக்கு நஷ்டம்? இந்த ஒன்றிய அரசுக்குத்தான் நஷ்டம். காலம் மாறும், மாறும் பொழுது எல்லாமே படிப்படியாக வெளியே வரும். அதனால்தான் இந்த என்னை பின்தொடர்பவர்களுக்கு அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலியை செய்கிறேன். இதுபோல பல காணொலிகள் செய்துள்ளேன் என்று அந்த நியாந்தர்தால் என்ற படித்த பிறகுதான் அதாக ஒரு காணொளி செய்து அதை என்னுடைய யூடியூப் சேனலில் போட வேண்டும் என்பதற்கு அதை நான் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறேன். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கூகுளில் தேடலாம், விக்கிபீடியாவில் தேடலாம். அதனுடைய எங்கிருந்து எனக்கு அதனுடைய சோர்ஸ் கிடைத்தது என்பதையும் நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். தெரிந்து கொள்ளலாம், உங்கள் நண்பர்களுக்கு பகிரலாம் என்று சொல்லி இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழ் மக்கள் என்று சொல்லி இதை நான் இறுதி செய்கிறேன்.